Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல்.
மாவட்ட நிர்வாகம் தொழிலாளர்களுக்கு எதிராக செயல்பட்டால் எங்களுடைய போராட்ட வடிவம் மாறும் என புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி எச்சரிக்கை விடுத்துள்ளார். மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை வெளியேற்றுவது தொடர்பாக மத்திய மாநில அரசுகளின் செயலை கண்டித்து புதிய தமிழகம் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நெல்லை ரயில் நிலைய சந்திப்பு முன் நடந்த இந்த ஆர்ப்பாட்டத்தை அக்கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி தலைமை தாங்கினார். இந்த ஆர்ப்பாட்டமானது தொழிலாளர்களுக்கான விருப்ப ஓய்வு ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும் என்றும் தொழிலாளர்களுக்கு விவசாயம் செய்வதற்கு இடம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நடத்தப்பட்டது. போராட்டத்தின் போது பேசிய புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி, மாவட்ட நிர்வாகம் தொழிலாளர்களுக்கு எதிராக செயல்பட்டால் எங்களுடைய போராட்ட வடிவம் மாறும் என எச்சரிக்கை விடுத்தார்.
நான் இப்பொழுது தொழிலாளர் துறைக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இன்னைக்கு தேதி 6, 3ஆம் தேதிக்குள்ள அதை ரத்து பண்ணணும். இல்லைன்னா உங்க அலுவலகத்துக்கு பூட்டு போடுவோம். எதுக்கு தொழிலாளர் துறையை இருக்கணும்? தொழிலாளர் துறை எதுக்கு இருக்கணும்? சட்டத்துக்கு விரோதமா நீ எதுக்காக வந்து நீங்க வந்து இதுக்கு யாராவது பர்மிஷன் கொடுத்துக்கிறீங்களா? நீங்க அவங்க யாரு வந்து தொழிலாளர்களை வந்து 2028 தானே ஒப்பந்தம் முடியுது. 4 வருஷத்துக்கு க்ளோஸ் பண்ற போது வந்து நீ தொழிலாளர் துறையில அனுமதி கேட்டியா? பர்மிஷன் கொடுத்தீங்களா? ஏன் தொழிலாளர் துறை பேச அமைதியா இருக்கிறீங்க? எல்லாமே நடப்பதெல்லாம் சட்டவிரோதம் நடக்குது. இன்னொன்று சொல்றாங்க, 2018ஆம் ஆண்டு இது காப்பு காடாக மாற்றப்பட்டு விட்டது. என்ன அதுல என்ன பிரச்சனை? காப்பு காடு மாத்தினா அதனால என்ன? அதே வனம் தானே, பெயரை தானே மாத்துறீங்க, காப்பு காடா மாத்திட்டு போங்க.